வணக்கம், நான் Dr. JAYAPRIYA. இன்றைக்கி நம்ம குளிர்காலங்களில் ஏற்படக்கூடிய சரும பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். குளிர்காலம்னாவே நம்மளை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா அது ஸ்கின் ட்ரைனஸ் தான். தோல்லாம் ரொம்ப வறண்டு போய் சுறுசுறுன்னு குத்துற மாதிரி நம்மளை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். சரி, எதனால் இந்த மாதிரி ஸ்கின் ட்ரை ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே குளிர்காலம்னாவே காற்று வறண்டு இருக்கிறதுனால அது நம்ம சருமத்தோட ஈரப்பதத்தை உறிஞ்சி நம்ம ஸ்கின் ட்ரை ஆக காரணமாகுது. ஒரு சிலர்லாம் ரொம்ப குளிருதுன்றதுனால தண்ணி நல்லா சூடு பண்ணி நல்லா சுடு தண்ணியில் ரொம்ப நேரம் குளிச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுமே ஸ்கின் ட்ரைனஸ்க்கு காரணமாகுது. இதை தாண்டி ஹார்ஸான சோப்பு யூஸ் பண்ணுறது. ஒரு சிலர்லாம் குளிர்காலம்னாவே சரியாக தாகம் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு தண்ணி குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுறதுனாலவும், இதை தாண்டி vitamin A, vitamin D, zinc, இரும்பு சத்து இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கும்போதும் இதுவுமே வந்து நம்ம ஸ்கின் ட்ரையாக காரணமாகுது. சரி, குளிர்காலங்களில் ஏற்படக்கூடிய இந்த ஸ்கின் ட்ரைனஸை சரி பண்ண என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உடம்புல நீர்ச்சத்து குறையாமல் இருக்க தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி குடிக்கணும். நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள், பழங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக எடுத்துக்கணும். Vitamin A, vitamin E, vitamin C நிறைந்த சக்கரவள்ளி கிழங்கு, கேரட்டு, எலுமிச்சை, ஆரஞ்சு, கொய்யா, பாதாம் இந்த மாதிரியும் நம்ம எடுத்துக்கணும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைந்த மீன் வகைகள், நட்ஸு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது. குளிருதுன்றதுக்காக ரொம்ப சூடான தண்ணியில் குளிக்காமல் மிதமான சூட்டில் சீக்கிரத்தில் குளிச்சுட்டு வர்றது. குளித்து முடித்த பிறகு ரொம்ப அழுத்தி துடைக்காமல் லைட்டாக ஈரத்தை ஒத்தி எடுத்த மாதிரி துடைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணலாம். குளித்து முடித்த உடனே மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுறது. சிம்பிளாக யூஸ் பண்ணணுன்னு பார்த்தோம்னா தேங்காய் எண்ணெய் கூட அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி காஃபி, ஆல்கஹால் இதெல்லாம் வந்து நம்மளை டீஹைட்ரேட் பண்ணுன்றதுனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது மூலமாக ஸ்கின் ட்ரை ஆகாமல் நம்ம அதை கண்டிப்பாக குறைச்சிக்க முடியும். மேலே சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது குளிர்காலங்களில் ஏற்படக்கூடிய ஸ்கின் ட்ரைனஸை நம்ம கண்டிப்பாக குறைச்சிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.